வணக்கம். விஜயை தள்ளிவிட்டது யார்? இப்ப இப்படியெல்லாம் செய்தி ஓடிக்கிட்டு இருக்கு. என்ன அப்படின்னா, விஜய் மலேசியாவில் போயிட்டு அந்த ஜனநாயகன் படத்துக்கான டான்ஸு கின்ஸ் எல்லாம் போட்டு விட்டுட்டு தனி விமானத்துல வர்றார். வந்து இறங்குறப்ப ஏதோ சர்க்கிள் ஆயிடுச்சு, கீழே விழுகிறாரு. இன்னும் அடியெல்லாம் படலை, விழுக போயில பிடிச்சிக்கிட்டாங்க, தூக்கிட்டாங்க, கார்ல ஏற்றி விட்டாங்க. அது பயங்கர செய்தியா ஒரு பக்கம் ஓடிக்கிட்டு இருக்கு. இதுல ஒருத்தர் என்ன சொல்றாரு அப்படின்னா, அந்த ப்ளூ சட்டை போட்டவர் தான் தள்ளி விட்டாரா அப்படிங்கிற இன்னொரு கேள்வியை யார் வைக்கிறாங்களா, ரசிகர்கள் வைக்கிறாங்க. இது குறித்து பேசுவோம். இன்னொன்னு இதுக்குள்ள பேச வேண்டியிருக்கு. என்ன அப்படின்னா, இன்னைக்கு இருக்கக்கூடிய ஊடகங்கள், பல ஊடகங்கள், எல்லாரையும் நம்ம குறை சொல்லல, குறிப்பா தந்தி டிவி, புதிய தலைமுறை மாதிரியான ஊடகங்கள், அதுலயும் தந்தி டிவி பண்ற விஷயம் இருக்குல்ல, ஆதித்தனார் கொண்டு வந்த ஒரு தினத்தந்தி, அதுல இருந்து வந்த தொலைக்காட்சி தந்தி தொலைக்காட்சி. அவர் என்ன பண்ணுவாரா அப்படின்னா, ஆதித்தனார் சாதாரணமா ஒரு எழுத்தை எழுதுறோம் அப்படின்னா அங்க இருக்கக்கூடிய அந்த வாட்ச்மேன்ட்ட கூப்பிட்டு புரியுதான்னு கேட்பாராம். இப்ப புரியுது அப்படின்னா அப்ப இதுதான் மக்களுக்கு நம்ம கொடுக்க வேண்டியது அப்படின்னு பாத்தீங்கன்னா, தினத்தந்தி பத்திரிகையில ஒரு எளிமை இருக்கும். அதே நேரத்துல குறைஞ்சபட்ச அறமும் ஒரு நேரத்துல இருக்கும். இன்னைக்கு இருக்குமா அப்படிங்கிற ஒரு கேள்வி நமக்கு இருக்கு. அதாவது விஜய் இதுக்கு போறார், எங்க மலேசியா போறாரு. மலேசியா போறப்ப விஜய் வருகைன்னு போடலாம், இல்ல விஜய் மலேசியா சென்றார் அப்படின்னு சொல்லி போடலாம், விஜய் என்னென்ன வேலை செய்ய போறார் அப்படின்னு கூட போடலாம். ஆனா தந்தி தொலைக்காட்சியில என்ன போடுறாங்க அப்படின்னா, தளபதி தரிசனம் அப்படின்னு சொல்லி போடுறாங்க. என்ன தளபதி தரிசனம்? ஊடகத்துக்கு ஒரு குறைஞ்சபட்ச அறம் வேணும் இல்லையா? அதாவது நீங்க ஒரு சார்பா கூட இருங்க, ஏன்னா ஒரு சார்பா இல்லாம எந்த ஊடகமும் கிடையாது இன்னைக்கு. ஆனா ஒரு சார்பா இருந்தா கூட எதை எழுதணும், எதை தலைப்பா வைக்கணும், அதாவது ஒரு யூடியூப்காரன் கூட செய்ய யோசிக்கிற எழுத்து அது. கம்பெனியில வைக்கிறதுக்கு ஒரு யூடியூப் சாதாரணமா இருக்கக்கூடிய ஒரு யூடியூப்காரன் இப்படி நம்ம எழுதலாமா, அப்படி வைக்கலாமா, நம்மளை என்ன பண்ணுவாங்க நினைக்கக்கூடிய அப்படி ஒரு தலைப்பை தந்தி தொலைக்காட்சி வைக்கிறது. அதை பார்த்த உடனே பகீர்னு ஆகி போச்சு. தளபதி தரிசனம், தரிசனம்னா என்ன? முதல்ல தரிசனம்னு நம்ம மனசுல எதை வச்சுக்கிட்டு இருக்கோம்? ஒருத்தரை பாக்குறதா வைக்கிறோம். ஆனா நம்ம மனசுல இதை எதை முழுசா வச்சிருக்கோம் அப்படின்னா, கடவுளை பாக்குறதுக்கு பேர் தான் தரிசனம் அப்படின்னு வச்சிருக்கோம். தளபதினா விஜய் வந்து கடவுளா? விஜய் தரிசனம்னு வைக்கல, தளபதி தரிசனம்னு வைக்கிறாங்க. அப்போ இவங்க எதை நோக்கி நகர்றாங்க அப்படின்னா, ரசிகர்களை இன்னுமே அவன் முட்டாப்பைய மாதிரி இருக்கான். அவனுக்கு சக மனுஷரா விஜயை பார்க்க தெரியல. விஜய் வந்துட்டு சக மனுஷன் தான். விஜயும் வந்து பிரச்சனைன்னா அடிபட்டா வந்து பிரச்சனையாகும், விஜயும் சுலுக்கிக்கும். இந்த மாதிரி இது தனி விமானத்துல வந்து காலு ஸ்லிப்பானா கீழே விழுவாரு. இதெல்லாம் அவனுக்கு தெரியாம இன்னும் முட்டாப்பையெல்லாம் அலையிறான். இது விஜய்க்கு லாபங்க, ஆனா ரசிகர்களுக்கு நட்டம். ஏன்னா அவன் சொந்த வேலை பார்க்காம வேலை மெனக்கட்டு எங்கெங்கேயோ இருந்து உடியாந்து இதை பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக. இப்போ அங்க பாருங்க, மலேசியாவில் எத்தனை எவ்வளவு டிக்கெட் கொடுத்து படம் வேற இந்த காட்சியை பார்த்துருப்பான் அப்படின்னு. இப்போ நட்டம் யாருக்கு அப்படின்னா, தனிப்பட்ட வகையில ஒவ்வொரு ரசிகனுக்கு நட்டம். ஆனா லாபம் யாருக்குன்னா விஜய்க்கு பல வகையில் லாபம். அது என்னவா, பொருளாதாரமா லாபம், புகழா லாபம், இப்ப அரசியல் வர்றதுக்கு இதுதான் அடிகோல் இருக்கு. அப்ப சர்வ சாதாரணமா ஒரு ஊடக அறம்னு கொஞ்சம் கூட இல்லாம இதுக்குள்ள விஜய் தரிசனம்னு எழுதுறது அது எந்த வகையில நியாயம் முதல்ல? இது அதனால ஊடகங்கள் சொல்லும் போது ஒருத்தரை ரொம்ப ரொம்ப கவனம் எடுத்து சொல்லணும். நீங்க அப்படியே சாஞ்சு கூட இருந்து தொலைங்க, ஆனா குறைஞ்சபட்ச நியாயம் வேண்டாமா? அது ஒரு பக்கம். அப்புறம் இப்ப என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த விஜய் சறுக்கி விட்டது, அதாவதுங்க 41 உயிர் சாகிறப்ப வராத ஒரு சில ஊடகங்களுக்கு இருந்த அந்த பரிதாபம், விக்கிரவாண்டியில 4 பேர் விபத்துல சாகிறப்ப வராத பரிதாபம், விக்கிரவாண்டியில மயக்கம் அடைஞ்சு பல பேர் தண்ணி கிடைக்காம டாய்லெட்ல இருந்த தண்ணியை போய் குடிச்சப்ப வராத பரிதாபம், அதுலயும் குறிப்பா தூத்துக்குடியில 15 மாத்திரையை சாப்பிட்டுட்டு அஜிதா ஆக்கல ஆஸ்பத்திரியில இன்னமும் கண்ணு முழிக்காம இருக்கிறப்ப அந்த செய்தியை போடணும் அப்படிங்கிற எண்ணம் இல்லாத பரிதாபம் விஜய் லேசா சறுக்கி ஸ்லிப் ஆகிறப்ப எங்க இருந்து வருது உங்களுக்கு? இப்ப என்ன காரணம் அப்படின்னா, விஜய இன்னொரு இடத்துல பிம்பத்துல இன்னும் கூடுதலா கொண்டு போய் நிப்பாட்டணும் அப்படிங்கிறது. சரிங்க, இது ஒரு பக்கம் இருக்கட்டுங்க. இன்னொன்னு நம்ம கேள்விப்படுவோமே, விஜய் எதுல வர்றாரு? பஸ்ல வர்றாரா? இல்ல. விமானத்துல வர்றாரு? ஆமா. எந்த வகையான விமானத்துல வர்றாரு? தனி விமானத்துல வர்றாரு. ஒரு தனி விமானம் வாங்குறதுக்கு முதல்ல எவ்வளவு தொகை, அந்த தனி விமானத்தை மெயின்டைன் பண்றதுக்கு என்ன செலவு, அந்த அதெல்லாம் விட்டுருங்களேன். அதை ஒரு பணம் வச்சிருக்காரு, அவர் உழைச்சிருக்காரு, பாவம் சம்பாதிச்சிருக்காரு, அவர் வாங்குவாரு, நம்ம அதை பத்தி எல்லாம் ஒண்ணும் இல்லை. ஒரு தனி விமானத்துல விஜய் வர்றாரு அப்படின்னா விஜய் இங்க இறங்குறாரு, இத்தனை மணிக்கு வர்றாருன்னு எப்படி தெரியும் மக்களுக்கு? யார் இதை சொன்னா? இதெல்லாம் யோசிக்க வேண்டியிருக்கு. அப்ப அவ்வளவு என்ன திட்டமிடுறாங்க அப்படின்னா, இவங்களுடைய நோக்கம் என்ன, தாவேக்காரங்களுடைய நோக்கம் என்ன அப்படின்னா, ஒரு கொள்கையை மக்கள்கிட்ட கொண்டு போய் பிரகடனப்படுத்தி இதுதான் நாங்க மக்களுக்கு செய்ய போறோம் அப்படிங்கறதெல்லாம் கிடையாது. விஜய் அப்படிங்கிற பிம்பம் வரும்போது கூட்டம் எக்கச்சக்கமா கூடுது. விஜய் அப்படிங்கிற ஒரு பிம்பம் வரும்போது மக்களுக்குள்ள தள்ளுமுள்ளு வருது. விஜய் அப்படிங்கிற ஒரு பிம்பம் வரும்போது திருச்சியில பாருங்க, நகட்டி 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 2 மணி நேரத்தை 6 மணி நேரம் ஆக்குனாங்க. அது மாதிரி மக்கள் வெள்ளம் தாங்க முடியல. விஜய் அப்படி வர்றப்ப அப்ப எப்படி விஜயால வெளியில வர முடியும்? அவரை பார்க்கறதுக்கு கடவுளை பார்க்கறத விட கூடுதலா மக்கள் இருக்காங்க அப்படிங்கிற ஒரு பிம்பத்தை கட்டமைச்சு தான் 41 பேரை வந்து பலியாக்குனாங்க. அதையும் தாண்டி இன்னும் பல பேரை 1 2 அங்க பலியாக்கி இருக்காங்க. அதோடைய இன்னொரு முயற்சி தான் தனி விமானத்துல வர்றப்ப யாரு சொன்னது முதல்ல, எப்படி அவ்வளவு பேர் கூடுறாங்க? அப்ப இதெல்லாம் கணக்கில் எடுத்துக்கிட்டு இன்னொன்னு, எப்படியாவது அரசாங்கத்துக்கு கெட்ட பேர் ஏற்படுத்தணும். ஏன் உங்களுடைய பாதுகாப்புக்கு நீங்க வரும்போது என்ன பண்ணிட்டு போறீங்க? என்ன நீங்க ராணுவத்துல போய் அங்க போய் யுத்தம் பண்ணிட்டு யுத்தத்துல ஏதாவது பிரச்சனை வந்தீங்களா?
ஒண்ணும் இல்லையே. மலேசியாவுல போய் ஒரு கட்சியுடைய தலைவர்னு பார்க்காம அங்க போய் ஒரு குத்தாட்டத்தை போட்டுட்டு அங்க போய் சம்பந்தம் இல்லாம நக்கல் அடிச்சுட்டு வர்றாரு, சொந்த வேலைக்கு போயிட்டு வர்றாரு. இங்க கூடுதலா பாதுகாப்பு வச்சுக்கோங்க. அப்ப நீங்க திட்டமிட்டு பண்ணி, இது எதிர்பார்க்காத விஷயம்தான். விஜய்க்கு சிலிப்பாகும்னு தெரியாது, ஆனா எல்லாரும் மனுஷன்தான்னு இந்த முட்டாள்தனமா யோசிக்கிறான்ல ரசிக குஞ்சுகள், அவன் முதல்ல உணரணும். அப்ப இது ஒரு ஸ்லிப்பான விஷயத்துக்கு என்னமோ ஆகாத ஒண்ணு நடந்து போயிட்டது மாதிரி எல்லாருக்கும் நடக்குது. லேசா கால் வச்சோம்னா ஸ்லிப் ஆகும். ஒரு படியில கவனிக்காம கவனக்குறைவா ஒரு படியில இருந்து இறங்கும் போது இன்னொரு படிக்கு சேர்த்து கால் வச்சுட்டோம்னா மல்டி ஆகி விழுவோம். இதெல்லாம் நடக்கிற விஷயம்தான். ஆனா இதை கொண்டு போய் பெருசாக்கி இதை ஒரு அரசியலாக்குறது இருக்குல்ல, இது ஒரு அசிங்கத்திலேயே அசிங்கம். விஜய் என்ன பண்ணுவாருன்னு சொல்லுங்க. இன்னைக்கு வரைக்கும் ஒரு ஊடகத்துக்கு பேட்டி கொடுக்க தைரியம் இல்லை. ஒரு ஊடக மைக்கை காட்டினா தெரிச்சரிச்சு ஓடுறாரு. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பயம். ஆனா விஜய்க்கு மைக்கு பயம். சரி, அங்கேயாவது எப்படி நிருபர்களுக்கு தெரியும்? அப்ப இது திட்டமிட்டு வேணும்னு இந்த இடத்துல விஜய் வந்தாலும் கூடுது அப்படின்னு திட்டமிட்டது. அது விஜய் சிலிப்பாடிச்சு, அதையும் பயன்படுத்துறாங்க. சிலிப்பாயிருச்சு அவருக்கு. அப்ப 41 உயிர் பண்றப்ப உங்களுக்கு எல்லாம் தெரியல. இது உண்மையிலே ஒரு மோசமான அரசியல். இந்த அரசியல் களையப்பட வேண்டிய அரசியல் அப்படிங்கிறதா யதார்த்தம். நன்றி, வணக்கம்.